சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயனின் 25வது படமாக உருவான parasakthi திரைப்படம் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி வெளியானது. எந்தவித போட்டியும் இல்லாமல் பொங்கலுக்கு சோலோவாக வெளியானாலும் parasakthi எதிர்பார்த்த வசூல் ரீதியாக வெற்றி பெறலை அப்படின்றது தான் உண்மை. இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாற்றை கொண்ட அழுத்தமான கதைனாலும் இப்படத்தை சுவாரஸ்யமாக ஒரு படமாக சொல்வதில் இயக்குனர் தவற விட்டுட்டாங்க. parasakthi படத்துடைய மேக்கிங் வீடியோக்களை படக்குழு வெளியிட்டது. அப்படி வெளியான வீடியோ ஒன்றில் சுதா கொங்கரா தன்னுடைய நடிகர்களை பற்றி சிறிய அறிமுகம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துக்காக நடிகர்கள் நிறைய புத்தகங்களை வாசிக்க வேண்டியதாக இருந்தது. ரவிமோகன் மணிரத்னம் கிட்ட பணியாற்றுறதுனால அவருக்கு புத்தகம் படிக்கிற அனுபவம் இருந்தது. ஆனால் sivakarthikeyan இந்த படத்துக்கு முன்பு புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் அவருக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சுதா கொங்கரா தெரிவிச்சிருந்தாங்க. தன்னை பற்றி இப்படி ஒரு கருத்தை சுதா கொங்கரா தெரிவித்தது குறித்து sivakarthikeyan வெளிப்படையாவே தன்னுடைய கோபத்தை காட்டியிருக்கிறாங்க. நான் படிச்சிருக்கிறேன், நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தவர் மாதிரி பேசாதீங்க. சினிமாவில் நீங்கள் தான் படிப்பை கண்டுபிடிச்சிங்களா? அமரன் படத்துக்காக, மாவீரன் படத்துக்காக, மதராசி படத்திற்காக நான் படிச்சிருக்கிறேன். எல்லாரும் திறமையை நிரூபித்து தான் வர முடியும். விளையாட்டாக இருப்பதுனால வேலை செய்கிறதில்லைன்னு நினைக்காதீங்க. sivakarthikeyan சுதா கொங்கரா முகத்தில் அரைஞ்சது போல பதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருது.